ഷീല, ഹായ്.
சொல்லுங்க.
മലയാളത്തിൽ കുമ്പളങ്ങി നൈറ്റ്സ് വന്ന് ഞങ്ങളെ പിന്നെ ഒന്ന് വിഷമിപ്പിച്ചു, ഇതിനകത്തും പിന്നെയും ഞങ്ങളെ വിഷമിപ്പിച്ചിട്ടാണ് പോകുന്നത്. എങ്ങനെയാണ് ഒരു ഇങ്ങനെ ഒരു സാഡിസ്റ്റിക് അല്ലെങ്കിൽ കുറച്ചുകൂടെ എല്ലാവരും ഇമോഷണലി ഡൗൺ ആക്കുന്ന ഒരു കഥാപാത്രം എങ്ങ- എങ്ങനെയാണ് ഇത് കണ്ടിന്യൂസ് ചെയ്യാൻ പറ്റുന്നത്?
ஆக்சுவலி இது கெவி இங்கே கேரளாவில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது அஹ், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறது வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு லாங்குவேஜே இல்லைன்றது தான் நான் எப்போ எல்லா இடத்துலையும் ஸ்டேஜில் சொல்கிறது. நான் பிரித்து பார்க்குறதுக்காக பேசலை. பட் எனக்கு பர்சனலாக இங்கே ஸ்டோரிக்கு ஒரு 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 இம்பார்ட்டண்ட் வந்து எப்போவுமே இண்டஸ்ட்ரி வைஸாக வந்து அஹ், நம்ம வந்து பார்க்கும்போது அஹ், மலையாளமில் ஸ்டோரி பேஸ்டாக லைக் எல்லாருமே அதுக்கு வந்து ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுத்து அதை வந்து வேல்யூ பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு எப்போவுமே இங்கே அது ஒரு பெரிய ஒரு தனி ஒரு மரியாதை இருக்குது, ரெ ரெஸ்பெக்ட் இருக்குது. அதை மாதிரி நான் நான் தமிழ்லையும் லைக் ஸ்டோரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற மாதிரியான கதைகள் தான் சூஸ் பண்ணி நடிச்சிட்ருக்கேன். கும்பலங்கி நைட்ஸ்க்கு அப்புறம் நான் ஒரு கதை பண்ணியாச்சு, பெர்முடா அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணேன் ஷெயினோட. அது கோவிட்னால ரிலீஸ் ஆகலை. பெர்முடாவும் ஒரு நல்ல ஒரு கதையாக இருந்திருக்கும் ரிலீஸ் ஆகியிருந்தால் நீங்கள் வந்து வேறு லெவலில் வந்து அதை கொண்டாடி இருப்பீங்க. எனிவே இன்னொரு மூவி, அந்த டைரக்டர் இன்னொரு மூவி பண்ணணும் இந்த நேரத்தில். நான் அதுதான் என்னோடய விஷயம் கூட. நானும் நிறையா மலையாள படம் பண்ணோம், அதுவும் எனக்கு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஹாப்பி கெவிக்கு வந்து இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு ஈச் அண்ட் எவ்ரி சீன் நீங்கள் இவ்வளோ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you.
ക്യാമറമാനാണ് സാർ. இந்த இந்த ഫിലിമോട് ഏതാ ഫ്രെയിംസ് എടുത്താലും ഒരു എപ്പോഴും ഒരു ഷെയ്ക്ക് ഉണ്ട്. അല്ലെ, ഏതാ, there is always shake each and every frame. ഒരു ഇന്ന് ജല്ലിക്കെട്ടെല്ലാം பார்ക്കുമ്പോൾ ഒരു ക- അത് കണ്ടിന്യൂറ്റി നോക്കത്തില്ല, ലൈറ്റ് നോക്കത്തില്ല, ആ ഒരു മൂവ്മെന്റിലാണ് എല്ലാം ഇരിക്കുന്നത്. ഇത് ഇങ്ങനെ ഒരു ചെയ്യണമെന്ന് എപ്പോഴും എന്തായിരുന്നു ആ ഇൻസ്പിറേഷൻ എന്തായിരുന്നു?
ஆஹ் அந்த ஊரோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் அங்கே என்ன ஃபீல் பண்ணனோ அதுதான் அங்கே நான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அங்கே நான் வந்து போயிட்டு ஃப்ரேம் வச்சு ஸ்டேஜிங் பண்ணி பொசிஷன் கொடுத்து ஃப்ரேம் அவுட் ஃப்ரேம் இன் இப்படி நாங்கள் ஷூட் பண்ணல. We just made them to happen what what they do and அதை நான் ஒரு கார்னர்லேருந்து கேப்சர் பண்ணேன். அப்போது நான் அங்கே ஒரு கேரக்டராக ஃபீல் பண்ணும்போது அங்கே எனக்கு எந்த ஸ்டாட்டிக்ஸும் தெரியல. ஸோ எனக்கு அது வந்து ஒரு மூமெண்ட்லேயே வேணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு டார்க் இருக்குன்னா டார்க் போகணும், அதுக்குள்ளே எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் லைட்டும் என்டர் ஆகக்கூடாது. ஸோ அவங்க கையில் என்ன ப்ராக்டிக்கல் லைட்ஸ் இருக்கோ, அவங்க என்ன அதை யூஸ் பண்ணுறாங்களோ அது உள்ளே வர்றப்போ தான் அந்த வெளிச்சம் இருக்கும். அது வெளில போகும்போது டார்க் ஆகிடும். ஸோ இந்த நாய்ஸ், இந்த ஸ்டாட்டிக்ஸு, இந்த ஒரு கிம்பிள் மூமெண்ட்ஸ், இதெல்லாம் பேர் இதெல்லாம் தாண்டினது தான் ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் கற்றுக்கிட்ட ஒரு cinematography. So cinematography comes from the mind.
ஏன்னா ரொம்ப நல்லா கேப்சர் பண்ணியிருக்காரு.
நோ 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 எனக்கு இன்னொரு சேலஞ்சிங்கெல்லாம் இல்லை. ஜஸ்ட் அங்கே என்ன ஹேப்பன் ஆகுதோ அதை நான் ஒரு அப்சர்வராக இருக்கேன். அப்போது எனக்கு அதில் எந்த சேலஞ்சும் இல்லை. இப்போ இங்கே நடக்குது, I am observing things, அதில் என்ன சேலஞ்ச் இருக்குது? இப்போ நான் வந்து அங்கே உட்காந்து அதுக்குள்ளே பார்ட்டிசிபேட் பண்ணி நான் ஒரு டோட்டலாக ஒரு ஹியூமனாக மாறும் போது தான் அங்கே ஹியூமன் சேலஞ்ச் தான் இருக்குது. Just I am observing things. அப்போ எந்த ஒரு விஷயமும் நம்ம அப்சர்வ் பண்ணதுக்குள்ளே போயிட்டோம்னா நம்ம அதோட லேர்னிங் அண்ட் பீயிங் பார்ட் தான். அப்போ நம்மளுக்கு எந்த சேலஞ்சும் இருக்காது, அதை நம்ம சேலஞ்சாகவும் பார்க்க மாட்டோம். ரெண்டாவது நம்ம டெக்னிக்கலாக உள்ளே கொஞ்சம் கொண்டு வரும்போது அதோட கண்டினியூட்டிஸ், நாங்கள் இதை வந்து டிஃப்ரெண்ட் சீசனில் ஷூட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஃப்ரேம் ஷூட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு அக்டோபர்னா நெக்ஸ்ட்டு ஜனவரியில் ஷூட் பண்ணுறோம். கட் பண்ணால் அகைன் அனதர் அக்டோபர். அப்போது எங்களுக்கு சீசனல் டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது, ப்ராக்டிக்கல் ஹர்டில்ஸ் இருந்தது. அதை வந்து நம்ம அகைன் திருப்பி ஃப்ரேம்ஸ்குள்ளே கொண்டு வரதுக்கு அது ஒரு சேலஞ்சாக, அதுதான் சேலஞ்சாக இருந்தது தவிர அந்த லைஃப்பை லைஃபாகவே ஷோ பண்ணுறதுக்கு வந்து எந்த சேலஞ்சும் எனக்கு தெரியல. ஏன்னா அங்கே கரண்ட்டு கட் ஆகிடுச்சுன்னா ஃபோர் டேஸ் ஆகும் கரண்ட் வர. அப்போ நம்ம போயிட்டு திருப்பி ஜென்ரேட்டர்ஸ்லாம் கொண்டு வர முடியாது. அந்த ஊருக்கு எதுவுமே எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் கிடையாது. அப்போது அதோட மூவிங்லேயே நம்ம அது கூடவே ஒரு ஃப்ளோவாக அதோட லைஃப்லேயே நம்ம வந்து மூவ் பண்ணும்போது அது இன்னும் எனக்கு வந்து லேர்னிங் அதிகமாக இருந்தது.
சார், அதே மாதிரி சார், இது ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவரோட இப்போ ரொம்ப செலக்டிவாக மீன்ஸ் அவரோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. மீன்ஸ் லைக் அவ என்ன அவருக்கு ஒரு அஹ், எல்லாம் ஃப்ரம் இது ட்ராமா பேக்ரவுண்டா இல்லை நீங்களே அங்கே இருந்தே சூஸ் பண்ணதா எ- எப்படி அந்த ஜூ அவரோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்தது.
இல்லை, எல்லாமே அங்கே இருக்கிற ரியல் பீப்புள்ஸ் தான். அங்கே இருக்கிற ஊர்க்காரங்க தான் எல்லாருமே. யாருமே ஏன்னா அங்கே பேசிக்காக ஜூனியர் ஆர்டிஸ்ட் வரமாட்டாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் நடந்து போனோம். லைக் எப்படின்னா ஆஹ் ஒரு ஒரு சொன்னால இப்போ ஷூட் பண்ணால் கூட ஒரு கேமரா சார்ஜ் போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்து போய் தான் சார்ஜ் போட்டு வரணும். ஃபாரஸ்ட்டுக்குள்ள எந்த சோர்ஸுமே இருக்காது. ஒரு நம்ம சமைக்கிறோம், சாப்பாடு செய்யணும்னா கூட சிலிண்டர் கூட ஒரு ஏழு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி டோலி கிட்ட தான் சிலிண்டர் எடுத்துகிட்டு வருவாங்க எல்லாமே. ஸோ அங்கே அங்கே யாரும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. இந்த குரூ தான். மிச்சம்லாம் நடிச்சவங்களாம் அந்த ஊர் ஆளுங்க தான்.
Sir, uh, my question is to the D O P.
Yes sir. Yes.
So Jagan sir, first of all, what you've done in the movie was just mind-boggling. Uh, you've done a very, very exquisite job, to be frank. And I would like to, uh, I would like to <laughs> ask you that, being the producer as well as the cinematographer of the film, how did you kind of manage to uh, compensate both of the job?
Thank you.
<laughs>
Yeah, that was the biggest uh, task for me.
Yeah, that's what I, that,
Actually, first of all, I was not the producer. Uh, I'm being uh, in charge of the money that came in. Came in. Uh,
so, so uh, to be political as well as to be artistic at the same time is a bit difficult.
yeah.
So that's what I was curious about, and I really wanted to know that.
இல்ல, I choose to be in the art side.
Art, okay, okay.
No, uh, because uh, two two producer I quit the film. So they they, they found uh, it's much task. We can't uh, continue. And then we we, we took some uh, footage and அதை நாங்கள் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் அதுக்குள்ளே என்னெல்லாம் பண்ணி இதை எக்ஸ் கொண்டு வரலாம் வெளியில் அப்படின்றதுல தான் எங்களுக்கு ரொம்ப டாஸ்க்காக இருந்தது. ஸோ எங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஃபிலிமில் தான் இருந்தது. ஃபண்ட் எவ்வளோ வருது, பட்ஜெட் எவ்வளோ ஆகுது, அதை பற்றி நாங்கள் இது பண்ணவில்லை. எங்ககிட்ட ஆக்சுவலாக பைசாவே இருக்காது. நாங்கள் அங்கே ஷூட் பண்ணிட்டு கேமராலாம் லாக் பண்ணி வச்சுருவாங்க. நாங்கள் ஆர்டிஸ்ட்லாம் பாய் சொல்லிவிட்டு எல்லாரையும் சைலண்ட்டாக அமுச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஃபண்ட் ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணி அங்கே செட்டில் பண்ணி வரணும். இதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. எந்த ஒரு ஃபியரும் இல்லை. ஓப்பனாக சொல்லலாம், போய் படம் எடுக்கலாம் தைரியமாக அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் அந்த கண்டென்ட்டுக்கு நம்ம ஹானஸ்ட்டாக இருந்தால் இந்த ரெஸ்பான்ஸ் வரும்ன்றது நம்மளோட கான்ஃபிடென்ட். அதுக்கு நம்ம நேர்மையாக இருக்கிறது தான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
ஸ்டேஷன் போகிறீங்க, ஹில் ஸ்டேஷன் போகிறீங்கன்னா ஜாலியாக ஒரு ஃபேமிலி ட்ரிப்பு போகிறீங்க, ஈஸியாக டிக்கெட் புக் பண்ணிட்டு போயிட்டு ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அதே ஹில்ல நீங்கள் சுற்றி பார்க்குற அந்த டைமில் எதுவுமே கிடைக்காம உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் நடந்து போவான், அது உங்களுக்கு தெரியாது. அதே ஹில் ஸ்டேஷன் எந்த ஹில் ஸ்டேஷன் போகலாம். இப்போ கேரளா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹில் ஸ்டேஷன் டூரிஸ்ட் பிளேஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ இருக்குது. நீங்கள் நீங்கள் சுற்றி பார்க்குற எல்லா இடத்துலையும் ரோடு இல்லாமல் ஸ்பெசிலிட்டி இல்லாமல் உங்களை மீட் பண்ணிட்டே ஒருத்தன் போவான், அவனோட வழி உங்களுக்கு புரியாது. ஸோ இந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது ஒவ்வொரு டைம் ஹில்லுக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் ஃபீல் ஆகும். ஹில்லுன்னா அழகு மட்டும் கிடையாது சார், டேல மட்டும் தான் அழகு. அந்த இருட்டு அந்த இருட்டுக்கு ஒரு லைஃப் இருக்குல்ல, அப்போ ஒவ்வொரு நாள் விடியலும் அவங்களுக்கு விடியிற ஒவ்வொரு பொழுதுமே இந்த மாதிரி தான் விடிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரு லைஃப். அந்த டார்க்னஸ் தான் நம்ம அழகு மட்டுமே கிடையாது, அந்த டார்க்னஸ் தான் காட்ட ட்ரை பண்ணியிருக்கோம் sir. Thank you.
Next question. നമുക്ക് ടൈമിൻ്റെ ഒരു പ്രശ്നമുണ്ട്, സോ ഫാസ്റ്റ് ആക്കുകയാണെങ്കിൽ.
Any other question sir?